ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கழு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தேன் ஒய்ஃபு கிட்ட ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேச ஆரம்பிடா சார் ஏ ஏன்னா லேடிஸ் கிட்ட போய் போய் பேசுகிறேன்ட்டு தள்ளி வாங்க தள்ளி தள்ளிட்டு இருக்கும் போது அவன் இது சொல்லிட்டு ஒய்ஃபு கையை பிடிச்சி மூறுக்கிட்டாங்க சார் இருக்காங்க பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒலிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மக்களிடையே நன்கு பரிச்சயமானவர் நடிகர் தர்ஷன் இவர் தமிழில் கூகுள் குட்டப்பா மற்றும் நாடு ஆகிய படங்களில் நடித்துள்ள நிலையில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளுக்காக முயன்று வருகிறார் தற்போது நடிகர் தர்ஷன் சென்னை முகப்பேர் ஈஸ்ட் பகுதியில் வசித்து வருகிறார் இவர் கடந்த மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் வழக்கம் போல ஜிம்முக்கு சென்றுவிட்டு தனது காரில் வீடு திரும்பியுள்ளார் அந்த சமயத்தில் அவரது வீடு முன்பாக கார் ஒன்று பார்க் செய்யப்பட்டிருந்தது இதை பார்த்த தர்ஷன் சுமார் இருபது நிமிடங்களுக்கு மேலாக அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் இது யாருடைய கார் என கேட்டிருக்கிறார் அப்போது அங்குள்ள டீ கடைக்கு வந்த ஒரு குடும்பம் காரை தர்ஷன் வீட்டு வாசலில் பார்க் செய்துவிட்டு சென்றது தெரியவந்தது இந்த நிலையில் அவர்களிடம் சென்று காரை எடுக்கச் சொன்ன போது இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது இதில் தர்ஷனால் தாக்கப்பட்டதாக சொல்லப்படும் நபர் ஹைகோர்ட் நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடி என்பது தெரியவந்தது முதலில் நடிகர் தர்ஷன் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ஜே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடியும் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார் அத்தோடு தர்ஷன் தாக்கியதில் தனக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் ஆத்திச்சூடி அட்மிட் ஆகியிருக்கிறார் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நடிகர் தர்ஷன் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது எங்களுடைய வீட்டு வாசலில் கார் நின்று கொண்டிருந்தது நாங்கள் உரிமையாளரை தேடிச் சென்று காரை எடுக்கச் சொன்னோம் அதற்கு அவர்கள் பிக் பாஸ் போயிட்டு வந்தா என்ன பெரிய இவனா என கேட்டார்கள் அதற்கு என்னுடன் இருந்த என் தம்பி நாங்க மரியாதையா தான் பேசுகிறோம் ஏன் இப்படி பேசுறீங்க என கேட்டார் உடனே அந்த குடும்பத்திலிருந்து ஒரு பெண் என் தம்பி மீது அவர் குடித்துக் கொண்டிருந்த காஃபியை மேலே ஊற்றினார் அந்த பெண்ணின் கணவர் எனது தம்பியை சரமாரியாக தாக்க தொடங்கினார் என் தம்பியை ஒருவர் தாக்கும் போது ஒரு அண்ணனாக நான் என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்கள் நான் போய் அவரை தடுத்தேன் அப்போது என்னையும் தாக்கிவிட்டு தான் ஒரு நீதிபதியின் மகன் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என தெரியும் என எங்களை மிரட்டினார் என தர்ஷன் செய்தியாளர்கள் மத்தியில் கூறினார் இது தொடர்பாக நீதிபதியின் மகன் ஆத்துச்சூடி கூறும்போது நாங்கள் முதலில் காரை எடுப்பதாக கூறினோம் ஆனால் அவர்கள் மரியாதை குறைவாக பேசி எனது மனைவியின் கையை முறுக்கினார்கள் தடுக்கப்போன என்னை கீழே தள்ளி அடித்தார்கள் என்று அழுதுகொண்டே கூறியுள்ளார் இந்த சம்பவம் தொடர்பாக ஜேஜே நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது அதே நேரம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தர்ஷன் வீட்டு வாசலில் சண்டை போட்டுக் கொண்டிருந்த நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடி தர்ஷன் காவல் நிலையத்தில் புகார் அளித்த பிறகு திடீரென தனக்கு நெஞ்சுவழிப்பதாக கூறி மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த சம்பவம் தொடர்பாக ஜேஜே நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தர்ஷனை போலீசார் கைது செய்து தற்போது விசாரித்து வருகின்றனர் யூஸ்வலாக நான் த்ரீ ஓ கிளாக் ஜிம்முக்கு போவேன் சார் போயிட்டு நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி மாதிரி வந்தேன் வரும்போது ஒரு கார் என் வீட்டு வாசல் முன்னாடி அதாவது என்ட்ரன்ஸை பிளாக் பண்ணி இருந்துச்சு ஸோ நான் காரை ஏன்னா இது உங்களுக்கே தெரியும் செமன்ட்ஜி பஸ் போகிற ரூட் ரொம்ப நேரம் வண்டியை வெளியில் பார்க் பண்ண முடியாது ஸோ நான் பார்க் பண்ணிட்டு எல்லா கடையிலையும் கேட்டுட்டுருக்கேன் யார் இந்த வண்டியை விட்டாங்க எடு உங்கள் கடையில் வந்தாங்களான்னு யாருமே தெரில அப்படின்னு ஸோ ஒரு டுவெண்ட்டி தான் நான் எல்லோரையும் கேட்டுட்டு வீட்டுக்கே ஃபோன் பண்ணேன் யாராவது நம்மளை ரிலேட்டிவ் யாராவது வந்திருக்காங்களா இல்லை காரை இங்கே விட்டுருக்காங்க அப்படின்னு அக்கா சொன்னால் யாருமே அப்படி வரல அப்படின்னு அப்புறம் இவன் என் தம்பி கசின் பிரதர் இவன் நான் ஃபோன் இவன் மேலே இருக்கான் மே ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்களாடா கார் இருக்குது நான் ரொம்ப நேரமாக ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா இவன் எங்கள் வீட்டுக்கு வரலாண்டி இவன் கீழே வந்தான் கீழே வந்து ஒவ்வொரு கடையாக கேட்கும்போது இவன் போய் டீ பாயில் கேட்டான் அப்போது ஒரு ஃபேமிலி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒரு அம்மாவும் எங்கள் வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் கேட்டேன் எங்கள் இருபது நிமிஷமாக கேட்டுட்ருக்கேன் நோ பார்க்கிங்னு அதில் போட்டிருக்கு அதையும் தாண்டி விடுறீங்களே கொஞ்சம் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி ஏற போயிட்டேன் அப்போ என் தம்பி தவ கேட்டிருக்கான் அவன் பெரிய பிக் பாஸில் வந்தால் அவன் பெரிய இவனா வெயிட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்கான் அப்போ என் தம்பி கேட்டிருக்கேன் ஏங்க அவங்கள்ட்ட அவர் மரியாதையாக தானே கேட்டார் வண்டி எடுங்க இப்படியே வாக்குவாதப்பட்டு இருக்கேன் நான் திருப்பி வண்டியிலேருந்து இறங்கி வந்து அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்டில் நிற்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்குள்ளே சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சியில் ஊற்றிட்டான் ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கழு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்காந்துட்டு இருந்தேன் ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும் வந்து பிடிக்கிறேன் என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகழ்த்தால கீறிட்டு இப்போ நான் அவங்களை தள்ளி விட்டேன்னு சொல்கிறேன் இதில் அவர் சொல்கிறாரு நான் ஜட்ஜோட பையன் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சார் ஜட்ஜோட பையனா நான் என்ன சார் பண்ணுறது என் ஏன் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு எடுக்க மாட்டார் நான் ஜட்ஜோட பையன் என்ன பண்ணணுன்னு தெரியும்னு சொன்னால் அதுக்கப்புறம் நூறுக்கு நான் நாலு தரம் கால் பண்ணேன் எல்லாம் கரெக்ட் ஆயிருச்சு அதுக்கப்புறம் போலீஸ் வரும் வரைக்கும் அவங்க நின்று ஆகி பண்ணி வீட்டில் எங்கள் அக்காவை கூப்பிட்டு அசிங்க அசிங்கசிமா கேட்டுட்டு இருக்காங்க அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்ல நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்னு பேசிட்டு இருக்காங்க சார் அப்பலாம் நெஞ்சு வழி வரலையா சார் 2 hours 3 hours ஆ பேசிட்டு இருக்காங்க எங்களோட அசிங்க அசிங்கமா எங்க அக்கா கூப்பிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்காங்க இதுல 50 பேர் நின்னு இருக்காங்க யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நாங்க ஏதாவது பண்ண ஒண்ணு இதுல வாசலே நின்னு வண்டி எடுக்க மாட்டேன் நான் ஜட்ஜோட பையன் உனக்கு நான் யாரு காட்டுறேன் சொல்லி நின்றுட்டு இருக்காரு எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க எங்க அப்பா எங்க ஜட்ஜு எனக்கு ஜஜ்ஜோட பையனா இல்லையான்னு தெரியல ஆனா வார்த்தைக்கு வாத்தே நான் யாருன்னு ஜட்ஜோட பையன்டா எனக்கு என்ன தெரியும்னு தெரியும் உன்ன ரிமாண்ட்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு பேசிட்டு நான் ஏதோ பண்ணிட்டேன்டா உடனே ஹாஸ்பிடல் போவாங்களா இல்ல டூ ஹவர்ஸான்னு எக்ஸ்ப்ளைன் பண்ணுவாங்களா சார் ஜட்ஜோட பையனா என்ன வேணாலும் பண்ணலாம் நானும் என் வைஃபும் அத்தையும் வந்து டீ குடிக்கல அந்த டீ பாய் கிடைக்கு போயிருந்தோம் வண்டியை நிறுத்துக்குள்ளே அங்க தள்ளி நிறுத்திட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம் அது குடிச்சிட்டு இருக்கும்போது தெரியும் நாங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது அந்த பிக் பாஸ் தர்ஷன் மாதிரி எனக்கு அது ஃபஸ்ட்டு இது ஆக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னேன் அப்புறம் அவங்க அத்தையிட்ட சொல்லும் போது ஆக்டி அது யாருன்னு ஏதாவது ஆக்டர் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லி சொல்லும்போது அவங்க எதிர்த்தா போய் போதிட்டு ஆமாம் அந்த ஆக்டர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படிப்பா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எதர்ச்சா சினிமா ஆக்டர் பார்த்தோடனே அவங்க சாதாரண மக்களுக்கு எப்படி தோணும் அதனால நல்லா நல்லா இருக்கீங்களாப்பா எப்படி இருக்கான்னு போய் விசாரிக்க போனாங்க விசாரிக்க போய் எங்களுக்கு சொன்ன உடனே அந்த கார் அங்கே நிற்கிறது பார்த்து எங்களுக்கு உண்மையாக தெரியாது அங்கே அந்த கார் நான் கடையில் நிறுத்திருந்தோம் நிறுத்திட்டு எடுத்துடலாம்னு நிறுத்திருந்தோம் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்கன்னு நிறுத்திடலாம்னு நிறுத்திருந்தோம் அந்த டீ வர்றதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் அந்த டீ வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே இவங்களுக்கு முன்னாடி கார் நின்றுட்டு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல சரி காரை எடுத்துடலான்னு போகும்போது நீங்கள் என்ன பெரிய இது அவன் வந்து ரொம்ப பெரிய விஐபி மாதிரி நினச்சிட்டு நான் மக்கள் சாதாரண சகாதாரண மக்கள் தானே சார் அவங்க எதிர்த்து நீ நல்லா எப்படி பார்க்கன்னு சொல்லிட்டு உண்மையாக பையன் மாதிரி தான் சார் கேட்க போனாங்க அவங்க கேட்க போனப்பா அவன் அவங்க போய் என்ன பெரிய இவ்வளோ வண்டி நீ நிற்கிற வரைக்கும் இது பண்ணுமான்னு சொல்லிவிட்டு அவன் வயசானால் உனக்கு கூட பார்க்காம அசிங்கமாக கேட்டால் அதில் திட்டினா சார் அதை திட்டின உடனே நாங்கள் டீ குடிச்சிட்டு கையில் வச்சுருந்தோம் அதில் என்ன சரி வண்டி எடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவங்களும் திருப்பி என்னப்பா இப்படி வந்து பா உன்னை வந்து புல்லாமல் நினச்சி மாதிரி பார்க்க வந்தேன்னாப்பா நீங்கள் இப்படி எங்கள் இப்போ அசிங்கமாக பேசுகிறியாப்பா நீலாம் என்னப்பா அது பிள்ளை இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க இது பார்த்துட்டு வைங்க ஒய்ஃப் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஏமா வயசு போய் இப்படி சொல்கிறீங்களேன் வண்டி எடுக்க தானே போகிறான்னு சொன்ன உடனே அவன் அந்த கூட இருந்த அவன் அந்த டிஷர்ட் போட்டான் அவன் யாருன்னு எனக்கு தெரியல எனக்கு மட்டும்தான் தான் வீச்சு இருந்தாலும் தெரிஞ்சது அவன் அந்த பக்கத்தில் இருந்துட்டு என்ன ஆகும்னு சொல்லிட்டு கிட்டே ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேசாருங்களா சார் நான் கையில் டீ கிளாஸோட ரெண்டு பேருமே டீ கிளாஸோடு நின்றுட்டு இருக்கோம் சரி வண்டி எடுக்க தானே சொல்கிறீங்க எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு டீ கிளாஸோடு சரி சொல்கிறேன்னே சரி இப்போ அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டி நான் எடுக்க தான் போகிறேன் வண்டி எடுக்க போயிட்டு இருக்கோம் திருப்பி கிட்ட இருக்கும்போது தப்பா பேச ஆரம்பிச்சிட்டான் ஏன் ஏன்னா லேடிஸ் கிட்ட போய் போய் பேசிட்டேன்ட்டு தள்ளி வளர்ந்து தள்ளி தள்ளிட்டு இருக்கும்போது அவன் இது சொல்லிட்டு ஒய்ஃப் கையை பிடிச்சி மூறிக்கிட்டான் சார் என்ன இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் தடுக்குதான் சார் போனால் தடுக்க போனவன அங்கேயிருந்து இவள் வந்து மூஞ்சி இப்படி கண்ணாப்பிடனாலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் திடீர்னு பேசி என்ன இப்படி அடிக்கி அடிச்சிருக்கேன்னு சொல்லி தள்ளும்போது அவன் தர்ஷனம் அவன் பின்னாடி ரெண்டு பேர் எதுவும் அவங்க அந்த சினிமா ஃபைட்ட மாதிரி அவன் பாட்டு வந்து கண்ணாப்பிடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு ஆல்ரெடி கால் இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆகிடுச்சு சார் அதனால கொஞ்சம் நிற்கிறது கஷ்டமாக இருக்கும் ஆனால் தடுமாரி கீழே விழுந்த உடனே இந்த படத்தில் ஒரு மாதிரி போட்டு கண்ணாப் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் இப்போ தான் சார் ஆறு மாதம் ஆயிருக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுடென்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் இருந்தாங்க சார் உடம்பு சரியில்லை முடியல சரி வெளியில் வந்து டீ குடிக்கலான்னு வந்தேன் சார் வந்துட்டு கார் இருக்குது நவுத்தி எடுக்கலாம் கார் எடுக்க போனேன் கார் எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக போட்டு உன்னை விட மாட்டேன் பார்த்து என்ன பண்ணுறான் நீ என்ன பெரிய இதுவா அதுவான்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக அவன் பிடிச்சி மாமியாகல அப்படிங்க கீழே விழுந்த நான் தடுக்க போனேன் தடம் மாதிரி விழுந்துட்டேன் சார் மாமையில இப்படி நேரம் இப்படி கையை வச்சு இல்லை புல் பிடிச்சி தலி அடிச்சு வயிற்றுல கையை புள்ளி பிடிச்சிக்கு ஒரு காலைல காயிடுச்சு சார் சொல்றதுக்கு ரொம்ப அசிங்க ஆயிடுச்சு சார் என்ன பண்ணுறது தெரியாம ஒரு வயகை பிடிக்க விழுந்துட்டு திருப்பி எல்லாரும் தடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் அவன் டிவியில் பார்த்தோம் யாரும் தெரியாது ஒரு மாறியா நின்று சார் சாதாரண ஒரு பார்க்க வந்து ஆக்டர் சொல்லி சொன்னானே வண்டி எடுத்து சொன்னால் எடுத்துகிட்டு போகும் சார் அது எனக்கு தெரியல அது வழியும்னு எனக்கு உண்மையாக தெரியல எனக்கு தெரியல சார் நான் உண்மையாக டீ டீ குடிக்க போலாம் வண்டியை எடுத்து நவுத்துலான்னு போகிறதுக்குள்ளே அது மாதிரி பண்ணிட்டேன் சார் யாராக இருந்தால் அவன் ஒய்ஃபு எப்படி போட்டால் அது இப்போதாச்சும் இருக்குல்லாம் இருக்குது அவங்க போட்ட ஒய்ஃபு போட்டால் அடிச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே ஸ்டேஷன் எங்களுக்கு எப்படி கூட யாரும் வேறு இல்லை சார் கூட ரெண்டு லேடிஸ் எடுத்தாங்க எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு போகிறதா என்ன பண்ணுறது என்னென்னு தெரியல ஏன்னா வீட்டில் யாரும் ஃபோன் யாரும் வர முடியல அங்கே இங்கே போகிறதுக்குலாம் அவன் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் நான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் ஏதோ போனோம் மாதிரி எங்கள் மேலே போய் பார்த்துட்டு எனக்கு காலைல நடக்க முடியாமல் இருந்துச்சு அங்கேருந்து அண்ணனாக ட்ராஃபியூ தெரியும் அந்த இதில் என்னால் வண்டி ஓட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு இங்கேருந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்து திரிபம் ஹ்பிட்ட போனாங்க வந்து அட்மிஷன் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க என்ன போட்டது சண்டை எல்லாம் எடுக்கல எனக்கு வந்து சுத்தமாக கிழிஞ்சு இருந்துச்சு கிழிஞ்சிருந்துச்சு நான் ஒட்டி டிஷர்ட் இது எல்லாம் இதெல்லாம் கிழிஞ்சு காயமாக இருந்துச்சு சரி நான் வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன் என்ன ஒரு மாதிரி இருக்கு இருந்தாலும் அப்படி சார் ஒரு டிவி ஆக்டர் இது மாதிரி நடிகர்கள் பார்க்கறதுலாம் சும்மா கார் பார்க்குறீங்க போட்டு எங்களை போட்டு என்ன ரொம்ப அசிங்கமாக கேவலம் இப்படிலாம் இப்படி தான் இருப்பாங்க சார் மீடியா பர்சன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் சார் நான் எனக்கு சினிமெலாம் ரொம்ப பிடிக்கும் நானும் பரத்து ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட இப்படி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போலீஸ் கம்பெனி லேட்டாக கொடுத்துட்டோம் அது மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த வரைக்கும் கம்பெனி எடுத்தாங்களே என்னென்னு எனக்கு தெரியல வரிசையாக ஒருத்தரை வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க நம்ம யார் சொன்னாலும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல சார் அவனை அரசு பண்ணுறாங்களே என்ன பண்ணாங்கன்னு கூட தெரில ஆனால் இது மாதிரி நடக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க